அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops தலைமையிலான அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைக்க வேண்டும். குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் துக்ளக் விழாவில் பேசியிருந்தார். அப்பொழுது பேசிய அவர், அதிமுகவினுடைய தோல்விக்கு காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். நான் பார்த்த தலைவர்களில் மிக மோசமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு நடப்பு அரசியல் தெரியவில்லை, கள யதார்த்தம் தெரியவில்லை, யார் என்ன கூறினாலும் அதனை எடுத்துக்கொள்ள முன்வருவது இல்லை. அவர் இஷ்டத்திற்கு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற முடிவினை மேற்கொண்டுதான் அதிமுகவை அழித்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக வெற்றி பெற்றிருக்கும், அது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் அதிமுக தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணமே எடப்பாடி பழனிசாமி தான். உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா தலைமையிலான உளவுத்துறை எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பியுள்ள அதிமுகவால் வெற்றி பெற்று முழுமையாக மீண்டும் ஆட்சியமைக்க முடியாது. ஏனெனில் சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு தனித்த ஆதரவு வட்டம் உள்ளது. அவர்களையும் ஒருங்கிணைத்த அதிமுகவால் மட்டுமே வெற்றி பெற முடியும். இல்லையேல் அதிமுக எதிர்க்கட்சி வரிசைக்குத்தான் செல்லும், திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என அமித்ஷா அவர்கள் எடப்பாடியோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தனக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அரசியல் ஆலோசகர்கள் தனது உளவுத்துறை கொடுத்த அறிக்கையின்படி நாங்கள் நூற்றி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவோம், இது உறுதி, எனவே நீங்கள் இதில் தலையிட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். ஆனால் என்ன நிகழ்ந்தது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றது. அதிமுக தோல்வி அடைந்து எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றது. வெறும் அரித்மேட்டிக் யூகங்களின் அடிப்படையில் பதினைந்திலிருந்து இருபது தொகுதிகள் அதிமுக மற்றும் அமமுக பெற்ற வாக்குகளை கூட்டினால் திமுக அந்த தொகுதிகளில் தோல்வி அடைந்திருக்கும். அப்படியென்றால் அதிமுக கூட்டணிக்கு தொண்ணூத்தைந்து தொகுதிகள் அப்படியே கிடைத்திருந்திருக்கும். இது திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பை குறைத்திருக்கும். மேலும் திமுகவிற்கு இது மிகப்பெரிய பாதிப்பாக இருந்திருக்கும். இவற்றை எதையுமே அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இப்படிப்பட்ட தலைவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் தொடர்ந்து மோசமான கூட்டணியை உருவாக்கினார். இதனால் தோல்வியை தழுவினார். இவரை நம்பி அதிமுக எவ்வாறு எழுச்சி பெறும்? இன்னும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தான் தவறு செய்கிறோம் என்பது தெரியவில்லை, அல்லது வேறு எவராவது சுட்டி காட்டினாலும் அதனை ஏற்றுக்கொள்ள அவர் மறுத்து வருகிறார். இப்படிப்பட்ட தலைவரை நம்பி மீண்டும் கூட்டணியை அமைத்து நாம் தோல்வி அடைவதை விட அனைவருக்கும் தகுந்த அனுசரணையான அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமை பண்புள்ளவரை அதிமுகவின் தலைவராக்கினால் மட்டுமே நாம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என ஆடிட்டர் குருமூர்த்தி கூறி வருகிறார். அதாவது அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியை தவிர்க்க முடியாது, அது உறுதியாக உருவாகும். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையைத்தான் நாங்கள் எதிர்க்கின்றோம் என அவர் தொடர்ந்து கூறி வருகிறார். ஏனெனில் இன்றளவும் எடப்பாடி பழனிசாமி ops, சசிகலா போன்றவர்களை இணைக்க மறுத்து வருகிறார். டிடிவி தினகரன் தனி கட்சி தொடங்கிவிட்டதால் அவர் அதிமுகவிற்குள் வர விரும்பவில்லை. அதே சமயத்தில் அவரை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இல்லையேல் வரும் தேர்தலிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் எடப்பாடி தனது தலைமையில் அதிமுக வெற்றி பெறும் என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கிறார். அவரை நம்பி நாம் கூட்டணிக்கு சென்றாலும் நமக்கும் அது மிகப்பெரிய பின்னடைவைத்தான் ஏற்படுத்தும். இவற்றை அனைத்தையும் கணக்கிலிட்டு அதிமுகவை முதலில் ஒருங்கிணைக்க வேண்டும். அதன் பின்பு வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். இந்த கூட்டணிக்குள் தேமுதிக, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் கட்சி போன்றவற்றை கொண்டு வந்து வலிமையாக்க வேண்டும். பின்பு தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்படி நாம் தேர்தலை சந்தித்தால் நாம் தான் கண்டிப்பாக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவற்றை எடப்பாடி பழனிசாமி ஏற்க வேண்டும். அவர் இனிமேலும் தொடர்ந்து பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தால் அவரை அந்த பதவியிலிருந்தே மாற்ற வேண்டும். அவர் தலைமையில் அதிமுக வெற்றி பெறாது என்பதை அவர் இன்றளவும் உணர மறுத்து வருகின்றார். அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசியும் கூட அவர் கேட்க மறுத்து வருகிறார். இவை அனைத்தும் அதிமுகவினுடைய வீழ்ச்சிக்கு வித்திடுமே தவிர எழுச்சிக்கு வித்திடாது. இன்னும் எடப்பாடியை நம்பிக்கொண்டிருந்தால் அதிமுக படுபாதாளத்திற்கு செல்லும் என்பதில் ஐயமில்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.